மல்வார்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம் எல் ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் மல்வார்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur M L A Gandhirajan தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, vedasandur முன்னாள் ஒன்றிய தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, அயலக அணி அமைப்பாளர் மணிமாறன், ஊராட்சி செயலர் சத்தியமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தென்னம்பட்டி பகுதியில் குளத்தில் தேங்கியிருந்த தண்ணீரில் தவறி விழுந்து உயிரிழந்த சிறுவன் நிஷாந்திற்கு தமிழக முதலமைச்சர் நிதியிலிருந்து ரூபாய் மூன்று லட்சம் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. அந்த நிதியை நிஷாந்தின் தாயார் நூர் ஜஹானிடம் எம் எல் ஏ காந்திராஜன் வழங்கினார். மேலும் இலவச வீட்டு மனை பட்டா மற்றும் கலைஞர் கனவு இல்லம் கட்ட ஆணை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பென்ஷன் மட்டும் தான் இப்போ புதுசாக வந்திருக்கு. இன்னொரு இது அந்த எனக்கு ஞாபகம் இல்லை, அதையும் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணுங்க. எல்லாமே வாங்கி கொடுத்துருவோமா நாங்கள். எல்லா இதுவும் எந்த தொகுதியில் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, vedasandur பொறுத்தளவுக்கு நான் வந்து ஒவ்வொரு முறையும் எல்லா சர்டிஃபிகேட்.